aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வழங்கப்படுகின்றன. உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜாதகம் ஓர் உதாரண ஜாதகமே ஆகும். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண நிலைகளை தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு ஜனன ஜாதக அடிப்படையில் ஒரு ஆணுக்கு வரக்கூடிய மனைவியும் ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய கணவரும் என்ன நிலைகளில் வந்து அவர்களுக்கு வந்து அமையும் என்பதைத்தான் நம்ம வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். திருமண நிலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா நிறைய பிரிவுகள், நிறைய டாபிக்குகள், நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதாவது திருமண நிலைகளை பற்றி இதற்கு முந்தைய பதிவுகளில் நிறைய வீடியோக்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இன்னும் அடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னு இந்த திருமண நிலைகளை வந்து நிறைய ஜனன ஜாதகத்துடன் தங்களுக்கு வந்து விரிவான விளக்கத்துடன் தொகுத்து வழங்க உள்ளேன். இப்போ குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும் என்று சொல்வதையா. குரு என்பது யார் என்று பார்த்தா நமக்கு பாடம் சொல்லி கூடி கொடுக்குற வாத்தியார். அதாவது நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய வாத்தியார். தாரம் என்று சொன்னால் நமக்கு வரக்கூடிய கணவர் மனைவி தான் உங்களுக்கு குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும்னு சொல்வதுண்டு. நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா காதல் திருமணமா அல்லது கலப்பு திருமணமா அல்லது பெற்றோர்கள் பார்த்து நடத்தும் திருமணமா அல்லது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணா அல்லது விதவை பெண்ணா அல்லது கம் பெண்ணா அல்லது மாற்றான் தோட்டத்து மல்லிகையா அல்லது தாசியே தாரமாய் அமையும் யோகமா, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஜனன ஜாதகத்தில் வந்து இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய மனைவியும் உங்களுக்கு வரக்கூடிய கணவரும் எப்படி அமையும் என்பது இந்த ஜனன ஜாதகத்து மூலியமாக நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம்.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு ஜனன ஜாதக அமைப்பிற்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து உண்டு. அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த திருமண நிலைகளும் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஜனன ஜாதகம் வந்து துல்லியமான முறைகளில் வந்து கணிதம் செய்திருக்க வேண்டும். அப்படி கணிதம் செய்திருந்தால் மட்டுமே தான் இப்பலன்கள் வந்து அவருக்கு வந்து பொருந்தும். இப்போ ஒரு ஜனன ஜாதக அடிப்படையில் திருமண நிலைகளை வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு இவருக்கு வந்து திருமண நிலைகள் வந்து எப்படி அமையும், கணவர் எப்படி அமையும், மனைவி எப்படி அமையும் என்பதைத்தான் நம்ம வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு, அதாவது இந்த நிகழ்ச்சியில் வந்து தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு ஒரு ஆணுடைய ஜனன ஜாதகமாய் வைத்துக்கொள்வோம். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண நிலைகள் வந்து, அதாவது விதவை பெண்ணை வந்து திருமணம் செய்வார் இவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கணவனை இழந்த பெண் அப்படின்னு சொல்கிறது. கணவனால் கைவிடப்பட்ட பெண் வேறு, கணவனை இழந்த பெண் என்று சொல்வது வந்து வேறு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஒரு ஜனன ஜாதக அடிப்படையில் நமக்கு வரக்கூடிய மனைவி எப்படி அமைய வேண்டும் என்று உள்ளதோ அதன்படி தான் அமையும். இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா காதல் திருமணம் என்று ஒன்று உள்ளது, அது ஒரு டாபிக். ஒரே ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இரு பிரிவுகளும் உண்டு. அந்த பிரிவுகளையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து விரிவாக எடுத்து உரைக்க உள்ளேன். இப்போ இந்த நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோ அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்களோ மாறுபட்டு இருந்தால் அவருக்கு வந்து கண்டிப்பாக மாறுபட்ட பலன்கள் என்பதே உண்டாகும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்துப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு மனைவி வந்து இப்படித்தான் அமையும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் திருமண நிலைகளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து உரைக்க உள்ளேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.